ஓம் நம சிவாய. உலக வரலாற்றிலேயே கேன்சர் நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மை சித்தர்கள் சொன்ன தூதுவளைக்கு மட்டும்தாங்க இருக்கு. எப்பேற்பட்ட நாள்பட்ட சளி, இருமல், காய்ச்சலை தடுக்குங்க. புகைப்பிடிக்கும் நபர்களாக இருந்தால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. தூதுவளை தொண்டைக்கு தூதுவளை அப்படின்னு சொன்ன ரகசியங்க இது. இலை, பூ, காய், பழம், தண்டு, வேர் அனைத்தும் மருத்துவ குணம் வாய்ந்தது. கால்சியம் அதிகமாக இருக்குங்க. தூதுவளை சாற்றில் உள்ள எத்னாலிக் என்ற பண்பு ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை நிர்வகிக்க உதவுதுங்க. இது ஒரு காயகற்ப மூலிகைங்க. காயகற்ப மூலிகை என்ன என்னன்னு நான் சொல்கிறேன். நரை திரை முப்பு பிணி நீக்கி நீண்ட நாள் வாழ வைக்கிற மூலிகைக்கு பேர் தாங்க காயகற்ப மூலிகை. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. குழந்தைகளுக்கு வந்து சளி பிடிச்சது அப்படின்னா ஒரு மாத குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் கொஞ்சம் தாய்ப்பாலை கறந்து எடுத்துக்குங்க. அது கூட இதனுடைய காய் பழம் இருந்ததுன்னா ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. காயாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பழமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அந்த பழத்தை தாய்ப்பாலில் வ போட்டு லைட்டாக சூடு பண்ணி குழந்தைக்கு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா சளி வந்து சரியாகுங்க. நீங்கள் பிறந்த ஒரு மாத குழந்தையிலேருந்து நீங்கள் கொடுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டு வாங்க, அதனால் எந்த பாதிப்பும் வராதுங்க. இந்த இலையை ரசம் வச்சு குடிக்கலாங்க. நெஞ்சு சளி குணமாகுங்க. மார்பில் இருக்கின்ற சளியையும் கண்டத்தில், அதாவது தொண்டையில் இருக்கிற சளியையும் சரி செய்யுங்க இந்த தூதுவளை. புற்றுநோயை சரி செய்யுங்க. கபநோயை சரி செய்யும். துவையல் நல்லெண்ணெய் அல்லது பசுநெய், அதாவது துவையல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. நல்லெண்ணெய் அல்லது பசுநெய்யில் வதக்கி தூதுவளை துவையல் வந்து சாப்பிட்லாங்க. வாயு கோளாறு வந்து நீங்குங்க. இது ஒரு உஷ்ணம் நிறைந்த மூலிகை. அதனால் உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கிறவங்க வந்து உஷ்ணம் உடம்பு உஷ்ணம் இருக்கிறவங்க வந்து இதை அதிகமாக சாப்பிட வேண்டாம். தூதுவளை வந்து சலித்த பொடி எடுத்துக்கோங்க. தேன் அல்லது நெய் கஷாயம் செய்து சாப்பிட்லாங்க. பொதுவாகவே தூதுவளை பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் எங்கேயும் போய் அலையலாம் வேண்டாம். கிடைக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக எடுத்துக்கோங்க. இல்லாத நபர்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. தூதுவளை கஷாயம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரெண்டு வெற்றிலை, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் இஞ்சி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா கம்மியாக எடுத்துக்கோங்க, இல்லை காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் இஞ்சி அதிகமாக சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொஞ்சம் தண்ணீர், ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணீர் எடுத்துக்கோங்க.
மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சம் தண்ணி அதிகமாக, கொஞ்சம் ஒரு ஒரு டம்ளர் வச்சுருந்தீங்க அப்படின்னா மேலே ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. தண்ணீர் விட்டு கொதிக்க வைங்க. ஆறிய பின்பு திருப்பி வடிகட்டி காலை மாலை குடிங்க. சளி சரியாயிடுங்க. எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா மலம் வழியே கரைஞ்சு வெளியேறிடுங்க. கைப்பிடி அளவு தூதுவளை, அதிமதுரம், சித்திரத்தை, சுக்கு தலா பத்து கிராம் சேர்த்து இடித்து நீர் விட்டு காய்ச்சி கசாயம் ஐம்பது எம்எல் தினம் குடிச்சு வந்துட்டீங்கன்னா தொண்டை சதை வந்து குறையுங்க. தொண்டையில் வந்து சதை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சரியாகும். சதை வளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு வந்து இது சரி செய்யுங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கருப்பை புற்றுநோயை சரி செய்யுங்க. தொண்டை புற்றுநோயும் சரி செய்யும். வாய் புற்றுநோய், எல்லா புற்றுநோயும் சரி செய்யும் தன்மை ரத் இந்த தூதுவளைக்கு மட்டும்தாங்க உண்டு. புகைப்பிடிக்கும் நபர்களாக இருந்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டு வாங்க. எப்பேற்பட்ட புகையினால் வரக்கூடிய புற்றுநோயை வந்து சரி செய்யுங்க. நீங்கள் தினமும் புகைப்பிடிக்கும் நபராக இருந்தீங்கன்னா இந்த தூதுவளை வந்து உணவில் நம்ம சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா இதனால் பின்னால் வரக்கூடிய புற்றுநோயை வந்து சரி செய்யுங்க. புற்றுநோய் வராமல் தடுக்கும். அதனால் புகைப்பிடிக்கும் நபர்களாக இருந்தால் நீங்கள் நிச்சயம் இதை உணவில் வந்து அதிகமாக ம சேர்த்துக்கிட்டு வாங்க. நுரையீரலை வந்து நல்லா வலுப்படுத்துங்க. சளி எலும்பு சளி எலும்பை அரிக்கக்கூடிய தன்மை சளிக்கு உண்டுங்க. எப்பேற்பட்ட நாள்பட்ட தேங்கியிருக்கிற சளியை கூட இது வெளியேற்றிடுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா. நன்றி, வணக்கம்.